தூத்துக்குடி மாநகர பகுதியில் இருந்து புனித ஹஜ் செல்லும் பயணிகளுக்கு ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாகம் சார்பில் வழி அனுப்பும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. ஹஜ் என்பது முஸ்லிம்கள் ஆண்டுதோறும் சவுதி அரேபியா நாட்டில் உள்ள மக்கா நகருக்கு மேற்கொள்ளும் புனித பயணம். இது முஸ்லிம்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. ஒரு முஸ்லிம் தன் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பயணத்தை செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இது இறைவனை வணங்குவதற்காக ஒரு தனி முறையாகும். இந்த ஆண்டு தூத்துக்குடி மாநகர பகுதியிலிருந்து புனித ஹஜ் செல்லும் பயணிகளுக்கு தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் இமாம் சதக்கத்துல்லா, அண்ணாநகர் பள்ளிவாசல் இமாம் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட 14 பேர் ஹஜ் பயணம் செய்ய உள்ளனர். அவர்களுக்கு தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் ஹஜ் பயணிகளை வழியனுப்பும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் ஜாமியா பள்ளிவாசல் தலைவர் மீராசா மரைக்காயர் தலைமை தாங்கினார். இதில் ஹஜ் பயணம் செய்வது குறித்து தமிழ்நாடு ஜமாத் உலாமா சபை மாநில பொருளாளர் அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான், தலைமை இமாம் அப்துல் அலிம் சிறப்பு துவா ஓதினர். தொடர்ந்து ஹஜ் செல்லும் பயணிகள் இமாம் சதக்கத்துல்லாஹ் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட 14 பேருக்கு பள்ளிவாசல் தலைவர் மீராசா மரைக்காயர், செயலாளர் MSF Rahman, துணைத் தலைவர் சிராஜுதீன், பொருளாளர் மூசா ஆகியோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து அவர்களை கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை உறுப்பினர்கள் முகமது உபேஸ், ஆடிட்டர் சுபேர், பீரப்பா தர்கா தலைவர் நவரங் ஷஹாபுதீன், திரேஸ்புரம் மீராஷா, தொழிலதிபர் பைசர், காம்ப்ளக்ஸ் மீராசா, முகமது குட்டி, இப்ராஹிம் உள்ளிட்ட ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
அன்புமிக்க சகோதரரே, உங்களுடைய எல்லா துவாவிலையும் என்னையும் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகை திருத்த வந்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தின் அதிபதியான அல்லாஹ்வால் சொர்க்கம் இவருக்குத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்ட அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதம் நிறைந்த கஅபாவை நோக்கி செல்லக்கூடிய உமர் அவர்களிடத்தை துவா செய்யுங்கள் என்று சொன்னார்கள் என்றால், அந்த பாரம்பரியத்தில் தான் ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய ஹாஜிகளை சந்தோஷமாக எங்களுக்கெல்லாம் துவா செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே வழி அனுப்பக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நம்முடைய ஜாமியாவிலும் நடைபெறுகிறது.
ரப்புல் ஆலமீன் அவர்கள் மட்டுமல்ல, இவ்வாண்டு ஹஜ்ஜி செய்யக்கூடிய எல்லாருடைய ஹஜ்ஜை மக்பூலாக மப்ரூராக ஆக்கி ஹலாலான எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவாக தந்து உலகம் சுபிட்சமாக இருப்பதற்கும், குறிப்பாக எதிர்வரும் ஜூன் 4ஆம் தேதி எல்லோரும் மனம் கமழுகிற, மனம் குளிர்கிற நல்ல நிகழ்வு ஏற்படுவதற்கு நீங்கள் அனைவரும் துஆ செய்யுமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொண்டு, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சில தகவல்கள், அது ஹஜ்ஜிக்கு செல்வதற்கும் சரி, ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும் என்று யார் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டி சொல்லப்படுகிற தகவல்கள்.
இந்த அடிப்படையிலே.
அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவர்களும் சந்தோஷப்படுகிற பெருமைப்படுகிற ஒரு நிகழ்வு என்னவென்றால், உலகத்தில் முதன் முதலாக ஹஜ்ஜியுடைய பாக்கியம் கிடைக்கப்பெற்ற நாடு இந்தியா. முதல் முதலாக இறையில்லம் காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கப்பட்ட நாடு இந்தியா. காரணம், நம் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ரிவாயத்துப்படி இந்தியாவிலிருந்து 40 ஹஜ் அல்லது 70 ஹஜ் நடந்தே சென்றிருக்கிறார்கள். எனவே இந்தியர்கள் அனைவர்களும் சந்தோஷப்படுகிற நிகழ்வு முதல் மனிதர் முதல் ஹஜ் இந்தியாவிலிருந்து செய்யப்பட்ட ஹஜ் என்பது நாம் சந்தோஷப்படுகிற வேளையில், உலகம் முழுவதும் அதிகம் ஹஜ் செய்யக்கூடிய நாடுகளின் பட்டியலில் இந்தியாவுக்கு அனுமதி கொடுக்கப்படலையே தவிர ஏறத்தாழ 2 லட்சம் பேர் வரைக்கும் ஹஜ் செய்த ஒரு இந்தியாவில் அதிகமாக இந்தோனேசியாவிற்கு அடுத்து அதிகம் ஹஜ் செய்யக்கூடிய நாடுகளில் நம் நாடு இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காபத்துல்லாவுடைய வரலாறை நாம் சுருக்கமாக தெரிந்து கொண்டால் இது எவ்வளவு பெரிய ஒரு புனித தலம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் ஜுர்ஹும் கோத்திரத்தார்களுடைய கையில் ஏறத்தாழ 3000 ஆண்டுகள் அதன் ஆதிக்கம் இருந்தது. அதற்கு பின்னால் பனு குசாஹா கோத்திரத்துடைய கையில் காபத்துல்லா சென்ற பின்பு அம்ருப்னு லுவை, அதனுடைய தலைவன் அம்ருப்னு லுவை, அவன் தான் முதன் முதலாக காபத்துல்லாவுக்கு ஹுபல் என்கிற சிலையை கொண்டு வைத்தான். அதை தொடர்ந்து 360 சிலைகள் அங்கே இருந்தது. காலம் முழுவதும் ஹஜ்ஜுடைய கிரியைகள் நடந்தாலும் கூட அந்த ஹுசாவுடைய கோத்திரத்துக்கு கையில போய் அம்ருப்னு லுவை முதன் முதலாக ஹுபல்ங்கிற சிலையை வைத்த பிறகுதான் ஹஜ்ஜுடைய அனுஷ்டானங்கள் மாறியது. ஹஜ்ஜுடைய அனுஷ்டானங்கள் மாறியது, ஹஜ்ஜுடைய நடவடிக்கை இருந்தது. ஆனால் அவரவர் இஷ்டப்படி எந்த அளவுக்கு என்று சொன்னால், எஹ்ராம் கட்டிவிட்டால் வீட்டுக்கு செல்வதாக இருந்தால் முன் வாசல் வழியாக செல்ல மாட்டார்கள், பின் வாசல் வழியாகத்தான் செல்ல வேண்டும் என்கிற ஐதீகம். பகலில் ஆண்கள் நிர்வாணிகளாகவும் இரவில் பெண்கள் நிர்வாணிகளாக ஹஜ் செய்தார்கள். ஹஜ்ஜை முடிச்சிட்டு மினால உட்கார்ந்து குடும்ப பாரம்பரியத்தையும் பெருமையும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்படியெல்லாம் இருந்த சூழல்கள் எப்பொழுது தகடுபடியாக ஆக்கப்பட்டது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு இந்த மண்ணில் தான் இருக்க வேண்டும் என்றாலும் கூட அல்லாஹ்வின் ஹபீபுடைய வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாத அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த ஊரை விட்டு புறப்பட்டு போங்க, இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராதுக இலா மஆத், கவலைப்படாதீங்க, குர்ஆனை இறக்கி வைத்து என் மீது சத்தியம் என்று சொல்கிறேன், வெற்றி வாகை சூடி ஒரு தருணம் வரும், நீங்கள் வருவீர்கள் என்று சொன்னார்கள். ஏறத்தாழ 8 ஆண்டுகள் ஃபத்தஹு மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஆளுகைக்கு கீழே ஹிஜ்ரி 8 ரமலானுடைய மாதம் மக்கா நம் கையில் வந்தாலும் கூட அந்த வருஷத்துடைய ஹஜ்ஜி ஷரியத்துடைய அடிப்படையில் நடைபெறவில்லை. 9ஆம் ஆண்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில்தான் முதன் முதலாக ஷரியத்துடைய அடிப்படையில் இன்று நாம் பார்க்கிறோமே அந்த ஹஜ்ஜுடைய கிரிகை தொடங்கியது. சூரத்துல் பக்ராவிலே 196வது வசனத்திலிருந்து என் ஞாபகம் சரியாக இருந்தால் 206, 208 வசனம் வரை எப்படி ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தையும் அங்கே சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஹிஜ்ரி 10 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லட்சோப லட்ச தோழர்களோடு துல்ஹுலைஃபாவில் இருந்து 9 அபூபக்கர் சித்திக் நாயகம், 10 நபிகள் நாயகம் எப்படி இருக்கும் அந்த தருணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இஹ்ராம் கட்டி மதீனாவிலிருந்து ஹஜ்ஜிக்கு வருகிற பொழுது சொன்னார்கள், இதோ மூசா வருகிறார்கள், இதோ ஹூத் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள், ஈசா தலைமுடி தண்ணீர் சொட்ட சொட்ட வந்து கொண்டிருக்கிறார்கள், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒட்டகத்திலே வருகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை தந்து சொன்னார்கள். இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன், முஷ்ரிக்கள் நஜீஸ், ஃபலா யக்ரபு பைத்துல் ஹராம் பாத ஆமிஹிம் ஹாதா, இந்த வருடத்திற்கு பிறகு எந்த முஷ்ரிக்கும் காபத்துல்லாவிற்குள் வரக்கூடாது என்று சொல்லி அன்று முதல் இன்று வரைக்கும் கியாமத் உள்ள வரை, இன்னும் சொல்ல போனால் கியாமத்தின் அச்சாணியாக தவாஃப் இருந்து கொண்டிருக்கிறது, ஹஜ் இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ்லம் யஹுஜ்ஜுன் நாஸ் ஹாதல் பைத்த, இந்த காபத்துல்லாவை மக்கள் ஹஜ் செய்யவில்லை என்றால் அத்பக்கல்லாஹு அஸ்ஸமா வல் அர்த், வானத்தையும் பூமியும் ஒட்டி இந்த உலகத்தை அழித்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே கியாமத்தின் அஸ்திவாரமாக ஹஜ் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஹஜ்ஜை புனிதமிகுந்த ஹாஜிகள் மேற்கொள்ள இருக்கிறார்கள். அங்கே சென்று நீங்கள் காபத்துல்லாவை பார்க்கிற முதல் பார்வையில் கேட்கிற துவா கபூலாகும் என்று ஹதீஸில் வந்திருப்பதால் நீங்கள் உங்களுடைய துவாவை இப்படி அமைத்துக் கொள்ளுங்கள். யா அல்லாஹ், நான் இங்கேயும் இல்லம் திரும்பிய பின்பும் கேட்கிற ஹலாலான எல்லா துவாக்களையும் நீ கபூல் செய்து கொள் என்று நமக்கு ஒரு வழிமுறையை சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அந்த துவாவை ஆக்கிக் கொண்டு நீங்கள் உலகம் முழுவதும் சுபிட்சமாக இருப்பதற்கும் உலக மக்கள் அனைவரும் நிம்மதியோடு வாழ்வதற்கும் எல்லா வகையான பிரச்சனைகள் நீங்கி குறிப்பாக இந்தியாவில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு இப்பொழுதே பல அச்சுறுத்தல்கள் வந்து கொண்டிருக்கிறது. தொழுகை செய்ய முடியாது, பாங்கு சொல்ல முடியாது என்கிற மிரட்டல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் தவிடுபடியாக்கி எப்பொழுதும் போல் சுதந்திரமாக நம்முடைய
اللهم استرنا بسترك الجميل. اللهم أحسن قدرتنا بما قرأنا من كلامك العزيز. هذه ذكرى واصلة ورحمة نازلة ورحمة شاملة وتحفة كاملة منا إلى حضرة سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى حضرة أهل بيت رسول الله صلى الله عليه وسلم، ثم إلى حضرة أصحاب البدريين والأحديين رضوان الله تعالى عليهم أجمعين، ثم إلى حضرة قطب الأقطاب وغوث الأعظم محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز، ثم إلى حضرة قطب الأكبر وإلى شرف الشاذلي ولي الله رضي الله تعالى عنه، ثم إلى حضرة قطب الهند خواجة معين الدين چشتي ولي الله رضي الله تعالى عنه، ثم إلى حضرة قطب المجيد إبراهيم الشهيد الإرفاني ولي الله رضي الله تعالى عنه، ثم إلى حضرة مهدي رسول صدقة الله القادري القائد ولي الله رضي الله تعالى عنه، ثم إلى حضرة قطب الزمان عمر ولي الله القادري القائد ولي الله رضي الله تعالى عنه، وابنه الشيخ عبد القادر تيكا صاحب ولي الله رضي الله تعالى عنه، ثم إلى أرواح سائر الأنبياء والأولياء والشهداء والصالحين. اللهم يا ربي زدهم عزا وشرفا وتعظيما وتكريما.
آمين.
اللهم افض علينا من فيوضاتهم وامدد بمددهم وأكرمنا بكراماتهم ونور قلوبنا بأنوارهم وأسرارهم برحمتك يا أرحم الراحمين.
آمين.
اللهم تمم نياتنا وقض حاجاتنا وحسن مرادنا واشف أمراضنا ويسر لنا سيدنا محمد.
آمين.
ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம். இருவிழி திரையில் ஒளிந்திருக்கும் எஞ்சிய என் கனவே, என் கண்களுள் அடைத்தேன், இதயத்தை அழித்தேன், காரணமும் நினைவே. யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம். வல்லவர் இரு பாதம் நோகும் வரை இறை தொழுதார். பசியாலீர துணி அணிந்து ஏழ்மையிலும் அவர் சுகம் கண்டார். தங்கங்கள் அணிவகுத்தும் தாழ்மையினை ஏற்றிருந்தார். தரணியே தலை வணங்கும் தலைவரவர் தயவற்றார். யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம். பரிந்துரைகள் அவர் பெயரில், ஒற்றுமையில் அவர் கயிறில், ஞானங்களும் என் அவரடியில், நாம் அனைவருமே அவர் பிடியில், முஹம்மதெனும் மந்திரமே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.